அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். மிகப்பெரிய குண்டை வீச வேண்டிய நேரம் இது. டொனால்ட் ட்ரம்ப் பெயர் எப்ஸ்டின் கோப்புகளில் இருக்கிறது. இப்போது வரை எப்ஸ்டின் கோப்புகள் வெளியில் தெரியாததற்கு காரணம் இதுதான். இந்த போஸ்டை சேவ் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். எதிர்காலத்தில் உண்மை வெளியே வரும் என்று எலான் மஸ்க் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருந்தார். இதனையடுத்து ஜெஃப்ரி எப்ஸ்டீன் பைல்ஸ் குறித்த விவாதங்கள் சூடுபிடித்தன. ஜெப்ரி ஒரு நிதியாளர். அதாவது பெரும் நிறுவனங்களுக்கு வங்கிகளிலிருந்து நிதியை பெற்று தருபவர். தவிர முதலீட்டு வங்கியாளராகவும் பணியாற்றியிருந்தார். இதனால் இயல்பாகவே அரசியல்வாதிகள், தொழிலதிபர்கள் என பெரிய புள்ளிகளுடன் இவருக்கு தொடர்பு இருந்தது. கடந்த 2005ஆம் ஆண்டு முதல் இவர் மீது பல குற்றச்சாட்டுகள் எழுந்தன. கரீபியன் பகுதியில் உள்ள அவருக்கு சொந்தமான லிட்டில் செயின்ட் ஜேம்ஸ் எனும் தீவில் சிறுமிகளை பாலியல் வன்கொடுமை செய்ததாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டன. இது தொடர்பான வழக்கில் 2008 இல் அவருக்கு தண்டனை வழங்கப்பட்டது. இந்த தண்டனை காலம் கொஞ்ச நாட்கள்தான். எனவே விரைவில் விடுதலை செய்யப்பட்டார். இருப்பினும் 2019 இல் மிகவும் கடுமையான குற்றச்சாட்டுகளுடன் மீண்டும் கைது செய்யப்பட்டார். இப்படி இருக்கையில் 2019ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் நியூயார்க்கில் உள்ள சிறையில் எப்ஸ்டீன் மர்மமான முறையில் உயிரிழந்தார். அவரது மரணம் தற்கொலை என்று அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டாலும் இது குறித்து பல சந்தேகங்கள் எழுந்தன. இவர் வெளியில் வந்தால் பல முக்கிய நபர்களின் பெயர்கள் அடிபடும் என கருதிய பெரும் புள்ளிகள் அவரை சிறையில் வைத்தே கதையை முடித்ததாக சொல்லப்படுகிறது. எப்ஸ்டீனின் வழக்கு தொடர்பான ஆவணங்களில் பல பிரபலமான நபர்களின் பெயர்கள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் இதுவரை இவரது வழக்கு ஆவணங்கள் பொது வெளியில் பகிரப்படவில்லை. இந்த ஆவணங்களில் ட்ரம்பின் பெயர் இருப்பதாக எலான் மஸ்க் தற்போது குற்றம் சாட்டியுள்ளார். இதனால் தான் ஆவணங்கள் பொதுவில் பகிரப்படவில்லை என்றும் கூறியுள்ளார். மட்டுமல்லாது ட்ரம்ப் பதவி நீக்கம் செய்யப்பட வேண்டும். அவருக்கு பதிலாக ஜே.டி. வான்ஸ் புதிய அதிபராக தேர்வு செய்யப்பட வேண்டும் என்று எக்ஸ் பயனர் ஒருவர் பதிவிட்டிருந்தார். இதை தனது பக்கத்தில் பகிர்ந்த மஸ்க் ஆமாம் என்று பதிலளித்துள்ளார். அதாவது ட்ரம்பை பதவி நீக்கம் செய்வதில் தனக்கு உடன்பாடு இருக்கிறது என்று கூறியுள்ளார். இது போன்ற அண்மை செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.